அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TRUST EXAM 2019ஆம் ஆண்டு நடந்த தேர்வில் சமூக அறிவியல் பகுதியில் கேட்கப்பட்ட 25 வினாக்களை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அது வினா எண் 51லேருந்து தொடங்குது. முதல் வினா என்ன அப்படின்னா, டெல்லி பேரரசின் கடைசி சுல்தான் என்ன அப்படின்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. தௌலத் கான் லோடி, இப்ராஹிம் லோடி, ஆலம் கான் லோடி, செங்கிஸ் கான். இந்த 4 பேரில் யார் கடைசி சுல்தான் அப்படின்னா இப்ராஹிம் லோடி. இது ரொம்ப முக்கியமான ஒரு வினா. 2018லையும் சமூக அறிவியல் பகுதியில் முதல் வினாவாக இந்த வினா தான் இருந்துச்சு. 2019லையும் சமூக அறிவியல் பகுதியில் முதல் வினாவாக இதாக இருக்குது. ஸோ அதனால் நல்லா பார்த்துங்க. டெல்லி பேரரசின் கடைசி சுல்தான் இப்ராஹிம் லோடி. அடுத்த கொஸ்டின், ஆலம்கீர் என்ற பட்டத்தை சூட்டி கொண்டவர் யார் அப்படின்னா 4 ஆப்ஷன்: ஷாஜகான், அவுரங்கசீப், ஜஹாங்கீர், பாபர். கலரில் கொடுத்துருக்கக்கூடிய அவுரங்கசீப் தான் ஆலம்கீர் என்ற பட்டத்தை பெற்றவர், சூட்டி கொண்டவர் அல்லது பெற்றவர்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், புனித ஜார்ஜ் கோட்டை மற்றும் வில்லியம் கோட்டை அமைந்துள்ள இடங்கள் முறையே. இது ரெண்டு இடமும் இந்த ரெண்டு கோட்டைகளும் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு கேட்குறாங்க. புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில் இருக்குது, வில்லியம் கோட்டை கல்கத்தாவில் இருக்குது. ஸோ அப்போ அந்த கலரில் இருக்க சென்னை மற்றும் கல்கத்தா தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. பொறுத்துக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மக்கள், எந்த நாட்டு மக்கள், இந்த பக்கம் அவருடைய வணிக தலங்கள் கொடுத்துருக்காங்க. ஆ டேனியர்கள், அதுக்கு நேராக ஆக்ரா பரோச். ஆ டச்சுக்காரர்கள் தரங்கம்பாடி சிராம்பூர். இ ஆங்கிலேயர்கள் சூரத் மசூலிப்பட்டினம். இ பிரெஞ்சுக்காரர்கள் காம்பே அகமதாபாத். இந்த ஆப்ஷன் நேர் நேராக கொடுத்துருக்காங்க. சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கக்கூடியது. அதாவது டேனியர்கள் அப்படின்னா அவர்களுடைய வணிகத்தலங்கள் தரங்கம்பாடி, சிராம்பூர். இது டேனியர்களுக்கானது. அப்போ ஆவுக்கு நேராக 2. ரெண்டாவது டச்சுக்காரர்கள், ஆவுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அவருடைய வணிகத்தலங்கள் காம்பே மற்றும் அகமதாபாத். இது டச்சுக்காரருடைய வணிகத்தலங்கள். அப்புறம் ஆங்கிலேயருடைய வணிகத்தலங்கள் இ, அதுக்கு என்ன சரியான விடை அப்படின்னா ஆக்ரா பரோச். அப்போ ஈக்கு நேராக 1. அடுத்தது பிரெஞ்சுக்காரருடைய வணிகத்தலங்கள் ஈக்கு நேராக பார்த்தீங்கன்னா என்ன ஆப்ஷன் அப்படின்னா சூரத் மசூலிப்பட்டினம். இதுதான் சரியான விடை. அப்போ சரியான விடை ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கக்கூடியது தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் உச்சநீதிமன்றம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டாங்கன்னா 1774. கல்கத்தாவில் பிரிட்டிஷ் காலத்தில் கல்கத்தாவில் தான் முதன் முதல்ல உச்சநீதிமன்றம் தோற்றுவிக்கப்பட்டது. சர் எலிஜா இம்பி அப்படிங்கக்கூடியவர் தான் முதல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருந்தார்.
அடுத்த கொஸ்டின், முதன் முதலில் அஞ்சல் வில்லைகளை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா 4 ஆப்ஷன் இருக்கு. வெல்லஸ்லி பிரபு, வில்லியம் பெண்டிக் பிரபு, காரன்வாலிஸ் பிரபு, டல்ஹௌசி பிரபு. டல்ஹௌசி பிரபு தான் முதன் முதல்ல அஞ்சல் தலை அல்லது அஞ்சல் வில்லைகளை நம்ம இந்தியாவில் அறிமுகப்படுத்தினார். ரயில்வேவும் அறிமுகப்படுத்தியவர் அவர் தான். யாருன்னா டல்ஹௌசி பிரபு. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட நிகழ்ச்சிகளை காலக்கிரம வரிசைப்படி முறைப்படுத்துன்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி கொடுக்கணும்னா இப்போ அந்த நிகழ்வுகளை வரிசைப்படுத்தணும். 1 ஏ, அதாவது சர் சார்லஸ் வுட் அறிக்கை, பி மகாராணி பேரறிக்கை, சி சிப்பாய் புரட்சி, 4 வேலூர் புரட்சி. இப்போ என்ன அப்படின்னா இப்படி கொடுத்துருக்காங்க. இதுக்கான அந்த ஆண்டுகள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம கால வரிசைப்படி நம்ம அமைக்க முடியும். சார்லஸ் வுட்ஸ் அறிக்கை பார்த்தீங்கன்னா 1854, மகாராணி பேரறிக்கை 1858, சிப்பாய் புரட்சி 1857, வேலூர் புரட்சி 1806. அப்போ அப்படிங்கும்போது இதை வரிசைப்படுத்தும் போது சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆவில் இருக்கக்கூடியதான் சரியான விடை. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் டி வேலூர் புரட்சி 1806, செகண்டு ஏவில் இருக்கக்கூடியது சர் சார்லஸ் வுட் அறிக்கை 1854, அப்புறம் சியில் இருக்கக்கூடிய சிப்பாய் கலகம் புரட்சி 1857, அப்புறம் மகாராணி பேரறிக்கை 1858. அடுத்த கொஸ்டின், உய்யம் கொண்டான் கால்வாய் யாருடைய பங்களிப்பினால் உருவானது? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. விஸ்வநாத நாயக்கர், மீனாட்சி, ராணி மங்கம்மாள், திருமலை நாயக்கர்னு கொடுத்துருக்காங்க. சரியான விடை ராணி மங்கம்மாள். மதுரையில் ராணி மங்கம்மாளுடைய ஆட்சி காலத்தில் தான் உய்யம் கொண்டான் கால்வாய் வந்து வெட்டப்பட்டது. அடுத்த கொஸ்டின், புதை எரிபொருள் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா 4 ஆப்ஷன் இருக்குது. இரும்பு, தோரியம், நிலக்கரி, யுரேனியம். எல்லாமே மண்ணிலிருந்து தான் கிடைக்குது. அது புதையுண்ட அல்லது புதை எரிபொருள் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா எரிபொருளாக பயன்படக்கூடியது நிலக்கரி. அடுத்த கொஸ்டின், உலகில் அதிக அளவில் சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்யும் நாடு? ஐரோப்பிய நாடு தான் சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்யுது. அதாவது பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் இருக்குது. ஜெர்மனி, பிரான்ஸு, இந்தியா, ஜப்பான். இந்த 4 ஆப்ஷனில் சரியான விடை பார்த்தீங்கன்னா ஜெர்மனி தான் உலகில் அதிக அளவில் சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நாடு. அடுத்த கொஸ்டின், சரியான இணையை கண்டறியவும். சரியான இணை பார்த்தீங்கன்னா எதை கொடுத்துரு 4 ஆப்ஷன் இருக்கு. Robbery India, Bedouin Scandinavia, Huts Tanzania, Lapes மேற்காசியா. இந்த 4 இணையில சரியான இணை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராபரி இந்தியா, இதுதான் சரியான இணை. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் மாற்றிட வேளாண் தொழில் டேஸ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னா போடோ என அழைக்கப்படுகிறது. அதாவது 4 ஆப்ஷன் மில்பா, ரோக்கோ, போடோ, சேனான் இருக்கு. இதில் இந்தியாவில் மாற்றிட வேளாண் தொழில் என்னென்னு அழைக்கப்படுதுன்னா போடோ என அழைக்கப்படுகிறது.
அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் உலோகமற்ற கனிமங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மேக்னடைட், சல்ஃபர், உப்பு, பாக்சைட். இதில் சரியான விடை எது அப்படின்னா நெடில் ஆவில் இருக்கக்கூடிய சல்ஃபர் மற்றும் உப்பு 2 மற்றும் 3 தான் உலோகமற்ற கனிமங்கள். உலோக கனிமங்கள் அப்படின்னு சொன்னால் மேக்னடைட், பாக்சைட்லாம் உலோக கனிமங்கள். உலோகமற்ற கனிமம் அப்படின்னா சல்ஃபரும் உப்பும் தான் உலோகமற்ற கனிமம். அடுத்த கொஸ்டின், தகரத்தின் தாது டேஸ். 4 ஆப்ஷன், பாக்சைட்டு, சிட்ரைட்டு, கேசிட்ரைட்டு, லிபோனைட். இந்த 4 ஆப்ஷனில் தகரத்தின் தாதுவாக இருக்கிறது எது அப்படின்னா கேசிட்ரைட். அடுத்த கொஸ்டின், மொழிகள், அதாவது மொழி அல்லது மொழிகள் அடிப்படையில் இந்தியா பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட ஆண்டு. 4 ஆப்ஷன், 1863, 1963, 1959, 1961, 1956. அப்போ மொழிகள் அடிப்படையில் பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட ஆண்டு 1956. 1953 ஆந்திரா இந்தியா தமிழ்நாட்டிலேருந்து பிரிஞ்சு போயிட்டு முதல் மாநிலமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சட்டங்கள் இயற்றப்பட்டு 1956 இந்தியா பல மொழிகள் அடிப்படையில் பல மாநிலங்களாக பிரித்தாங்க. அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. A BEL company, Bharat heavy electronic லிமிடெட்னு சொல்லக்கூடிய பெல் கம்பெனி, அதுக்கு நேராக ஆப்ஷன் ஜாம்ஷெட்பூர். அடுத்தது ICF integrated coach factory Salem இருக்கு. அடுத்து SAIL Salem steel authority of India limited இருக்கு திருச்சி. அடுத்து டிஸ்கோ அப்படிங்கக்கூடியது சென்னை. டாடா அயர்ன் அண்ட் ஸ்டீல் கம்பெனின்னு சொல்லக்கூடியது சென்னை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியான ஆன்சர் எது அப்படின்னா 4 ஆப்ஷனில் நெடில் இ தான் சரியான ஆன்சர். என்ன அப்படின்னா ஏக்கு நேராக பெல் கம்பெனி எங்கே இருக்குன்னா திருச்சியில் இருக்குது. அப்போ ஏவுக்கு 3 விடை. அடுத்து ஐசிஎஃப் இன்டகிரேட்டட் கோச் ஃபேக்ட்ரி அது எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. அப்போ பிக்கு நேராக 4. அடுத்து செயில் அண்ட் ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸ் எங்கே இருக்குன்னா சேலத்தில் இருக்குது. அப்போ சிக்கு நேராக 2 option. TISCO Tata iron steel company எங்கே இருக்குது அப்படின்னா ஜாம்ஷெட்பூர் இருக்குது. அப்போ டிக்கு நேராக 1. அப்போ நெடில் ஆப்ஷன் இருக்கக்கூடியது நெடில் இ தான் சரியான விடை. அடுத்தது ஏற்றுமதி மதிப்பிற்கும் இறக்குமதி மதிப்பிற்கும் இடையே உள்ள வேறுபாடு என்பது என்னன்னு கேட்குறாங்க. 4 ஆப்ஷன் இருக்கு. பரிமாற்ற விநியோக தீர்வு, வணிக சமநிலை, பண வீக்கம், வணிக எல்லை. இதில் சரியான விடை பார்த்தீங்கன்னா வணிக சமநிலை தான் ஏற்றுமதி மதிப்பிற்கும் இறக்குமதி மதிப்பிற்கும் இடையே உள்ள வேறுபாடு. அடுத்த கொஸ்டின், 1976ஆம் ஆண்டு கொத்தடிமை தொழிலாளர் முறையை ஒழிக்க சட்டம் இயற்றிய இந்திய பிரதமர் யாருன்னு கேட்குறாங்க. அந்த கொஷின்லேயே ஒரு ஆன்சர் இருக்குது. அப்போ கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னா 1976ன்னு அதிலே ஒரு வினா எடுக்கலாம். அப்போ அந்த சட்டத்தை, அந்த கொத்தடிமை முறையை ஒழிக்க சட்டம் இயற்றிய இந்திய பிரதமர் யாருன்னு கேட்டால் 4 ஆப்ஷன் இருக்குது.
திரு மொரார்ஜி தேசாய், திரு சரண் சிங்கு, திருமதி இந்திரா காந்தி, திரு ராஜீவ்காந்தி 4 ஆப்ஷன் இருக்குது. இதில் சரியான விடை திருமதி இந்திரா காந்தி தான் கொத்தடிமை தொழிலாளர் முறையை ஒழித்த இந்திய பிரதமர். அதுக்கு சட்டம் இயற்றிய ஆண்டு 1976. அடுத்த கொஸ்டின் தவறான இணை, நெகட்டிவ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்க. 4 ஆப்ஷன் 4 இணை கொடுத்து அதில் தவறானது மட்டும் கண்டுபிடிக்க சொல்றாங்க. இப்போ உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் 8, அது சரி. அடுத்தது ஐநா தினம் அக்டோபர் 24, அதுவும் சரி. உலக மக்கள் தொகை நாள் ஜூலை 11, அதுவும் சரி. அப்போ மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 7 கொடுத்தாங்க, இதுதான் தவறு. மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10. அப்போ இதுதான் தவறான இணை. நம்ம கொஸ்டின் நல்லா படிக்கணும். நம்ம பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சரியா இருக்குன்னு டிக் பண்ணக்கூடாது. வினா என்ன, தவறான இணையா அல்லது சரியான இணையான்னு நம்ம பார்த்து தான் ஆன்சர் பண்ணணும். அப்போ இங்கே கேட்கறது தவறான இணை. அப்போ தவறான இணை எதுன்னா மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 7ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறான இணை. அடுத்த கொஸ்டின் சரியான இணையை தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. உலக பெண்கள் ஆண்டு 1990, பன்னாட்டு எழுத்தறிவு ஆண்டு 1993, மனித உரிமைகள் சட்டம் 1978, சர்வதேச குழந்தைகள் ஆண்டு 1979. அப்போ இதில் எது சரியான இணை அப்படின்னா சர்வதேச குழந்தைகள் ஆண்டு 1979 சரியான இணை. அடுத்த கொஸ்டின், டேஸ் வயதிற்கு குறைவான தொழிலாளர்கள் குழந்தை தொழிலாளர்கள் எனப்படுவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் 14 வயது, 15 வயது, 16 வயது, 18 வயது. அப்போ சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா 14 வயதிற்கு உட்பட்ட அனைவரும் குழந்தை தொழிலாளர்கள் எனப்படுவர்னு சொல்றாங்க. அடுத்த கொஸ்டின், போக்சோ சட்டம் அறிவுறுத்துவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. போக்சோ சட்டம்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கொத்தடிமை முறையிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கணும்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. வரதட்சணை கொடுமையிலிருந்து பெண்களை பாதுகாத்தல்னு ஒன்று, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையிலிருந்து பாதுகாத்தல், வறுமையிலிருந்து பெண்களை பாதுகாத்தல். இந்த 4 ஆப்ஷன்ல எது சரியானது? இந்த போக்சோ சட்டம் அறிவுறுத்துவது என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையிலிருந்து பாதுகாத்தல் தான் இந்த போக்சோ சட்டத்துடைய சிறப்பு. அடுத்த கொஸ்டின், அவசர உதவி எண் 101 குறிப்பது எது அப்படின்னு 4 ஆப்ஷன் காவல்துறை, தீயணைப்பு, மருந்தகம், சாலை பாதுகாப்புன்னு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம ஏதாவது ஃபயரிங் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன நம்பருக்கு அழுத்தணும்னா 101 அழுத்தினா நமக்கு ஃபயர் சர்வீஸ் என்ஜின் அந்த ஃபயர் வண்டி வரும், தீயணைப்பு வண்டி வரும். இப்போ 108னா ஆம்புலன்ஸ் வர மாதிரி தீயணைப்பு நிலையத்துக்கு 101. அடுத்த கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும் பணத்தின் முக்கிய செயல்பாடுகள். சரியான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா 4 கூற்று கொடுத்துருக்காங்க. பணத்தை பற்றி சரியா 4 கூற்று கொடுத்துருக்காங்க. 1 மதிப்பின் நிலைக்கலன், பி இடையீட்டு கருவி, சி மதிப்பின் அளவுகோல், டி புதையலாக மறைத்து வைத்தல்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஆன்சர் என்ன அப்படின்னா ஆ, குறில் ஆ, இதுதான் வந்து சரியான ஆன்சர். என்ன அப்படின்னா பணம் என்னென்னவெல்லாம் பயன்படுது அப்படின்னா மதிப்பின் நிலைகலனாக பயன்படுகிறது, இடையீட்டு கருவியாக பயன்படுகிறது, சி மதிப்பின் அளவுகோலாக பயன்படுது. இந்த 3 நிலைகள்லேயே பணத்தினுடைய செயல்பாடுகள் இருக்குது.
அடுத்த கொஸ்டின் 75. ஒரு அம்புக்குறி போடுறாங்க பாருங்க, போக்குவரத்து குறியீடு இது. ஒரு ரெட் கலரில் ஒரு அம்புக்குறி மேல் நோக்கி போடுறாங்க, ஒரு கீழ் நோக்கி ஒரு அம்புக்குறி, குறுக்க இப்படி ஒரு கிராஸ் போடுறாங்க. இந்த குறியீடு, இக்குறியீடு எதனை குறிக்கிறது அப்படின்னா ஒரு வழி பாதை, ஒன் வே. இந்த பக்கமாக போக முடியாது, இது ஒன் வே, ஒரு வழி பாதை அப்படிங்கக்கூடியதை குறியிடக்கூடியதுதான் இந்த குறியீடு. அப்போ முந்தி செல்லாதே, குறுக்கு சாலைகளில் கவனம், வண்டியின் வேகத்தை குறைத்து செல் அப்படிங்கிறாங்க. இல்லை சரியான விடை ஒரு வழி பாதை. சரிங்களா? சரி மாணவர்களே, இந்த 25 வினாக்களை நம்ம கேட்டோம். இப்போ வினாக்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்காண்டு கொஞ்சம் கடினமாக ஆக்கிட்டே வராங்க. 2018 மிக மிக எளிமையாக இருந்தது. இப்போ 19 இருக்கக்கூடிய இந்த வினாக்களும் கொஞ்சம் அதை விட ஒரு படி மேலே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆண்டு இன்னும் கொஞ்சம் நீங்கள் கடுமையாக உழைச்சிங்க, ரிவிஷன் பண்ணிங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணலாம், இந்த தேர்வில் வெற்றி பெறலாம். வெற்றி பெற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா subscribe பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து பதிவேற்றம் செய்யக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு வரும். இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.